ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாத கடகலம் அன்னைக்கு என்னுடைய Routine Vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து வீடு வாசல்லாம் கழுவி விட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நார்மலாக வந்து ஒரு ஸ்டார் கோலம் தான் போட்டுட்ருக்கேன் சின்னதாக. அதுவும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவுனோடனே மஹி மீது அனிதாக்கா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களாம் வந்திருக்காங்கன்னொன்னே நிலா பாப்பாவுக்கு ஒரு ஜாலி தான். இப்போ விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அவங்களோட எல்லாம் சேர்ந்து. இப்போ வாங்க நம்ம வந்து கடைக்கிழமை அன்னைக்கு நான் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து வந்து வரகடுப்பு வந்து மண்ணடுப்பு வந்து மொழிகிட்டு இருக்கப்போ சாணி வச்சு. எங்கள் வீட்டில் வேறு சிலிண்டர் காலி ஆகிடுச்சா, நீ ஃபுல்லாகவே வரகடுப்புலாம் சமைச்சாகணும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வெள்ளி செவ்வாய் வந்து அடுப்பெல்லாம் மொழிடுவாங்க. ஃபுல்லாக அதையும் மொழிவிட்டு அடுத்து சமையல் வேலை ஆரம்பிக்க வேண்டியதான்.
நான் வீடியோ எடுத்தால் ஷேக் ஆகுதான். நான் கேமரா போட்டுக்கிட்டு ஆட்டுறேங்கிறான் உங்கள் வீட்டுக்காரு.
அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து
ம் கேமரா எடுக்கக்கூடாது.
வீடியோ ஆன் பண்ணிவிட்டு செல்லை பார்க்கணும்.
ம்
செல்லை பார்க்காம என்னைய பார்த்தா
ம் ரொம்ப தான் எனக்கு தெரிஞ்சது தான் நான் பண்ணலாம்.
அவ்வளோதான். அடுப்பெல்லாம் மொழிவிட்டு பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு வந்து பருப்பு போட்டாச்சு, வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம காய்கறிலாம் போய் கட் பண்ணிட்டு வந்துடலாம் சாம்பாருக்கு.
இப்போ மா இப்போதான் மாவு இடிச்சு நாங்கள் வந்து மாவு சாப்பிட போகிறோம். பொட்டுக்கடலை, வெல்லம், இப்போ வெல்லம் இல்லை சர்க்கரை, பச்சரிசி மாவு.
இது கொஞ்சம் பொறுக்கா.
இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டா
இதெல்லாம் சர்க்கரையா?
சர்க்கரை,
இல்ல,
நாட்டு சர்க்கரை.
நாட்டு சர்க்கரை.
உன் கையில வச்சுக்கலாமா?
இன்னைக்கு ஒரு நாள் கசப்பா இருந்தாலும் வேப்பலையெல்லாம் போட்டு தான் சாப்பிடணும்.
ஆவணாயத்து கணேச கிழமை.
ஆவணி, ஆமா, ஆவணி மாசம் கடைசி கிழமை. ஃபர்ஸ்ட் கிழமை நாலு வாரமும் விரதம் எடுப்பாங்க. நாங்க எப்பயுமே ஃபர்ஸ்ட் வாரம் லாஸ்ட் வாரம் ரெண்டு வாரமும் மட்டும் விரதம் எடுப்போம் நாங்க. சரி, சாப்பிடலாமா?
முன்னாடி வந்தானக்கா ஒரு வாட்டி
வேப்பலையா
வேப்பலையோட வச்சு சாப்பிடணும்.
போட்டோம்.
நம்ம எல்லாரும் குண்டாலே சாப்பிடுவோம். நீங்க ரெண்டு பேரும் அதுல, நாங்க ரெண்டு பேரும் இதுல.
பிரியா
நிலா பாப்பா தூங்கிட்டாங்க பாருங்க.
பிரியா
சக்கரை முதல் போடுமா?
போதும் போதும், ரொம்ப தான் இருக்கு.
ஆ, கலர் தான் அப்படி இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா இனிப்பு கம்மியா தான் இருக்கு.
சர்க்கரை இல்லையா?
உம் ஏன்னா நாங்க இது கொழுக்கட்டை சுட்டப்ப அப்படிதான் தெரிஞ்சிச்சு. பாத்தீங்கன்னா பச்சரிசி மாவு இடிச்சு நாங்கெல்லாம் மாவு சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து மத்தியானத்துக்கு சமைக்கணும். மத்தியானத்துக்கு என்ன சமையல் பாத்தீங்கன்னா சாம்பார், அப்பளம், பாயாசம், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், ரசம், சாதம். இதுதான் வந்து மத்தியானத்துக்கு சமையல். அடுத்து நம்ம போய் சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. ஃபுல் வேலையுமே விறகு அடுப்புல தான் நின்று செஞ்சாகணும். எங்க வீட்டுல நாலு கிழமை ஏதாவது விசேஷம் எங்க வீட்டுலன்னா கரெக்டா சிலிண்டருக்கும் எப்படியும் மணி அடிச்ச மாதிரி ஆஹ் மணி அடிச்ச மாதிரி கரெக்டா அன்னைக்கு காலி ஆயிடுது எங்க வீட்டுல.
அது எப்படின்னு தெரியல அது.
போன வாட்டி அப்படிதான் எங்க வீட்டுல காலாவுக்கு வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கோம். பறக்க பறக்க எல்லாரும் நெருப்பு போடுற அன்னைக்கு டக்குன்னு சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. எங்க உள்ளூர்ல ஒரு நாத்தனார் இருக்காங்க, எங்களுக்கு சின்ன நாத்தனார். அவங்க விட்ட போய் எடுத்துட்டு வந்து சமையல் வேலைய ஆரம்பிச்சோம். ஆச்சி வீட்டுல எப்பயுமே அங்கதான் எடுப்போம். இப்ப வேண்டாம், இன்னைக்கு நாலு கிழமை இருக்கு, அவங்க வீட்லயே சமைப்பாங்க. மதியம் சாப்பாடு பாத்தீங்கன்னா இப்ப காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு காய்கறியை வந்து எத்தனை பேரை கட் பண்றது பாருங்க,
நாலு பேரு.
நாலு பேர்லயே அஞ்சு பேரும்
நாலு பேரு.
மேக்கப் பாருங்க.
பண்றோம்.
எப்படி எப்படி அஞ்சு பேரு?
மேகி முகத்தை காட்டுங்க, மேக்கப் காட்டுங்க. ஏ
வீட்டுல மேக்கப் ராணிவோ
எப்படி அஞ்சு பேரு சொல்லு.
நீ நான்
நிலா பாப்பாவும் தூங்குது. எங்க பாப்பா
இல்லைன்னா அவங்களும் சேர்ந்து வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஏ புச்சுக்குட்டி தூங்குது.
வச்சுட்டு அஞ்சு பேர்
மேக்கப் பலமா இருக்கு மேக்கப்லாம்.
எப்படி வேற அஞ்சு பேருன்னு சொல்லு.
பாத்தீங்கன்னா காய்கறிலாம் கட் பண்ணியாச்சு. பூண்டு உரிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல சிலிண்டர் இல்லையா, அதனால கரண்ட் அடுப்புலேயே வந்து டீ போட்டாச்சு மத்தியானத்துக்கு. மத்தியானத்துக்கு இப்போ டீ போட்டாச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த அடுப்புல பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து உலை காயுது. இங்க வந்து சாம்பாருக்கு வந்து காய்கறி எல்லாம் போட்டு கொதியணும். சாம்பார் தாளிக்கிறதோட இருக்கு. இது பாத்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியலுக்கு வந்து முட்டைக்கோசு, கேரட்டு, கடலைப்பருப்பு, உப்பெல்லாம் போட்டு கரண்ட் அடுப்புல வந்து வேக வச்சிடலாம்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கேன். பாத்தீங்கன்னா அரிசி போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பக்கத்து அடுப்புல வந்து சாம்பார் தாளிக்க போறப்போ ஜீரகம், கடுகு கொஞ்சம், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா பருப்பு கூட சேர்ந்து வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். ஒரு கொதி தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தாளிச்சு ஊற்றி தான் வந்து கொதிய விடணும்.
பாப்பா.
இப்போ சாம்பார் தாளிச்சு ஊற்றிடலாம்.
ம்.
இப்போ முட்டைக்கோசும் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியலும் தாளிச்சாச்சு. தேங்காய் போட்டுடலாம். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு, வடிச்சிடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல சோத்தையும் வடிச்சிடலாம்.
சமையல் ஆகிட்டா பிரியா?
ஆ சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த நீர் ஆகிறதுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், அப்பளம், பாயாசம், அதுக்கப்புறம் ரசம். ரசம் தரப்பாருங்க.
சமையல் ஆகிட்டு எல்லாம்.
எல்லா சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, அடுத்து சாமி கும்பிட தான் அடுத்து.
ஆ சாமி கும்பிட்டுட்டு நீர் நீரில் விட்டு சாப்பிட்லாம்.
சாமி கும்பிட்டு நம்ம சாப்பிட்லாம். ஓகே
போங்க, நான் தண்ணி விட்டுறேன்.
Okay okay.
பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் சமைச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இப்போ எல்லாரும் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாப்பிட போடு போடு.
சாம்பார்ல உப்பு பத்தலையா?
ம் மகியே
உப்பு எடுத்து சாப்பிடு.
பாப்பா உங்களுக்கு என்ன அண்ணா இருங்கண்ணா.
மகியே மீன் சாப்பிடு சாப்பிடு. என்ன குழம்புனா
குழம்பு நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கா? யாரு
மகி சாப்பாடு நல்லா இருக்கா?
எதுவுமே சொல்லாம சாப்பிட்டு இருக்கீங்க?
எங்கள் பாப்பா ஒன்றுமே சொல்லாமல் சாப்பிடுறா.
இல்லாம சாப்பாடு இருக்காடா?